காலையில ஏழு மணி ஆச்சு. மகாராணி இன்னும் தூக்கம் விடல போல, இன்னும் வரல. இவளை என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. எல்லாம் என் மகன் குடுக்குற இடம். வரட்டும் இன்னைக்கு அவன் காலையில எந்திரிச்சு பொண்டாட்டிய வேலை பார்க்க சொல்றானா பத்தியா? கிளம்பிட்டாரு சார் வேலைக்கு. தொற வரட்டும் இன்னைக்கு அவ பொண்டாட்டிய நானானு பாத்துறேன். நீ பொண்டாட்டிக்கு ஏதாவது சப்போர்ட் போட்டு பண்ணட்டும், அவன் மூஞ்சி உடச்சு கையில கொடுத்துருவேன். ஆமா, என்ன ஒரு பொழப்பு. என்ன ஊர் உலகத்துல பூரா எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு அப்படி சாப்பாடையும் செஞ்சு எல்லாம் பண்றாவ. மருமவ காரி பூரா இந்த ராக்காய் கூட சொல்லி பீத்துறா. ஏன் மருமவ காலையில இருந்துச்சு அந்த சாப்பாடு செஞ்சா இந்த சாப்பாடு செஞ்சான்னு பீத்துறா. இங்க பச்சை தண்ணி பல்லுல படாம இல்ல உட்காந்துருக்கேன். ஒரு பொட்டு பச்சை தண்ணி படல, ஒரு காப்பி தண்ணியாவது போட்டு கொடுக்க நாதி இருக்கா. என்ன செய்யறதுன்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்கி. இந்த கத்து கத்திட்டு கிடக்குறோமே, இன்னும் அவ காதுல விழுந்திருக்கா? ஆத்தாக்காரி அப்படி என் மாவ சிட்டு மாதிரி வேலை பாப்பா, அப்படி வேலை பாப்பா, இப்படி வேலை பாப்பான்னு சொல்லி கட்டி கொடுத்தா இவன் என்னன்னா எந்த நேரமும் தூக்கந்தே கும்பகரணே தோத்து போயிருவேன். என்ன ஒரு அநியாயமும் அலும்புமா இருக்கு. இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விடக்கூடாது. ஒரு மாமியாக்காரி எந்திரிச்சு அஞ்சு மணில இருந்து உட்காந்துருக்கா, ஒரு டீ போட்டு கொடுக்க. ம் ஏ வரட்டும், இன்னைக்கு அவ குடும்பிய நறுக்கிறதா இல்ல என் குடும்பிய நறுக்கிறாளான்னு பார்த்து இன்னைக்கு குடும்பி பிடிச்சி சண்டதே.
ஏத்த என்னத்தே தனியா உட்காந்து புலம்புறியே, புலம்பு புலம்புன்னு சத்தம் காதை கிழிக்குது.
ஆமாம்மா, நானு வேற வேலை வெட்டி இல்லாமத்தே உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கேன். உன்னையே காலையில எத்தனை மணிக்கு எந்திரிக்க சொல்லியிருக்கேன்? வெள்ள நான் எந்திரிச்சு பொம்பளை வாச தெளிச்சு குழம்பு போட்டு சமைக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விட போறதுல உங்க ஆத்தாளுக்கு போன் போட்டு இன்னைக்கு பஞ்சாயத்துதே. இல்லாட்டி இந்த வீடு சரிப்பட்டே வராது. ஊருக்குள்ள போய் பாருடி, ஊருக்குள்ள பூரா எப்படி பரபரன்னு வேலை பார்த்துக்கிட்டு எப்படி பரபரன்னு திரியிறாங்கன்னு. இப்போதே மகாராணியை ஆட்டி அழைச்சிக்கிட்டு அதுவும் ட்ரெஸ்ஸையும் ஆளையும் பாரு. காலையில எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு வக்கக்கானா ட்ரெஸ்ஸுக்கு ஒன்றும் குறைச்சல, சீன்ஸ் பேண்ட் ஒன்று தான் உனக்கு கேடு. இந்த ஒரு மருமகளே, நான் இவ்வளோ நாள் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், எனக்கு ஒன்றும் பொறுக்க முடிய மாட்டேங்கி. இன்னைக்கு நான் என்னோட சுயரூபத்தை காமிக்கிட்டேன் போறேன் பார்த்துக்க. என்ன ம் பார்க்கும்போது இழிச்சா சிரிக்கியா இருக்கா? காலையிலேருந்து மாமியாக்காரி பச்சை தண்ணி பல்ல படாம உட்காந்துருக்காளே, கொஞ்சமாவது நெஞ்சில் நெருக்குன்னு இருக்கா?
ஏத்தே, பேசி முடிச்சிட்டீங்களா? ம், என்னமோ பரபரன்னு திருறாங்க, புரு புருன்னு திருறாங்க, என்னமோ பேசணுமேன்னு பேசிட்டு இருக்கீங்க. இப்ப நான் பேசட்டுமா? எத்தே, உங்களுக்கு விஷயம் தெரியுமா தெரியாது? எத்தே, உங்க மாவி இன்னைக்கு நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஆபீஸ்க்கு கிளம்பி போயிட்டார் மதுரைக்கு. ஒரு வேலை விஷயமா போயிருக்காரு. அப்ப நான் எத்தனை மணிக்கு எந்திரிச்சிருப்பேன்? உங்க மாவனுக்கு காலையில எந்திரிச்சு வெள்ளன்னா விதவிதமா சாப்பாடு செஞ்சு அவருக்கு டிப்பன் கட்டி அனுப்பி விட்டேன். ரெண்டு மணிக்கு எந்திரிச்சேன். உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் எங்க தெரிய போகுது?
என்னம்மா என்னம்மா ரெண்டு மணிக்கா? ரெண்டு மணிக்கு பேய் தான் எந்திரிக்கும், நீ எந்திரிச்சியாக்கும்? இதை நம்புறதுக்கு நானு.
அத்தை, நீங்க அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன்னு சொன்னீங்களே அத்தை, என்னென்ன வேலை பார்த்தியோ கொஞ்சம் சொல்லுங்களேன் கேட்போம்.
அதுவா மருமகளே, ஆ காலைல எந்திரிச்சேன், ராக்காய் வீட்டுக்கு போனேன். ராக்காய் வீட்டில் என்னென்ன நடந்துச்சு என்னென்ன சாப்பாடுன்னு கேட்டேன், பேசினேன். அவ பொண்டாட்டியா அவ புருஷன் அடிச்சு விட்டானா, அதை உட்காந்து அவ பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தா, அதை கேட்டுட்டு வந்தேன். அப்புறம் முனியம்மா வீட்டுக்கு போனேன்.
முனியம்மா வீட்டில் அவ மருமவ ஆம்பளை பிள்ளை பெற்றிருக்காண்டா, அதை என்ன ஏதுன்னு பேசிட்டு வந்தேன். வேற என்ன, சீனியம்மா வீட்டுக்கு தான் போனேன். சீனியம்மா வீட்டில் இன்னைக்கு மாங்காய் ஊறுகாய் போட்டாங்களாம். அதை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு கொஞ்சம் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். நம்ம ஏத்துட்டு பேச்சியமா இருக்கல்ல, குப்பையை நம்ம வாசல்லையே தள்ளி விடுறான்னு அவன் மண்டையை பிடிச்சி ஆஞ்சு விட்டுட்டு வந்தேன் காலையிலேயே. காலையில இருந்து இந்த வேலை தான் எனக்கு, வேற என்ன வேலை மருமகளே?
எத்தே, இந்த மருமகளை மொத திட்டுறத மொத நுப்பாட்டுங்க தே. நீங்க என்ன பண்ணீங்க உருப்படியா? காலையில இருந்து ஊர் புறணி பேசிருக்கீங்க, ஊர் சண்டை வம்பு இழுத்துட்டு வந்திருக்கீங்க. நான் காலையில எந்திரிச்சு எம்பிட்டு பொறுப்பா உங்க மவனை ஆ ஆபீஸ்க்கு அனுப்பி விட்டுருக்கேன். இதுக்கு என்ன ஏதுனே தெரியாம உட்காந்து குழவைய பிடிக்கிருக்கீங்க. குழவையா ஒழுங்கு மரியாதையா இனிமே மருமகனாலே அடிமைன்னு நினைச்சிட்டு பேசாதீங்க தே.
ம், பெருசா பண்ணிட்டா. இவ்வளோ பெருமை வேற பேசணும். பெருமை பெருமையில பேசணும்னா எருமையில ஏறிடுவா. அழுவல்ல எங்களுக்கு பெருமை பேசுறதுக்கு. ஹம்.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம். அப்புறம் எங்க மாமியா மருமகன் சண்டையை நீங்க பார்த்துருப்பீங்க. பாத்தீங்களா? மாமியா என்னானே தெரியாம எப்படி காலையிலேயே என்னைய டென்ஷன் படுத்துதுன்னு. இப்படியே போய்கிட்டு இருந்தா என்ன ஆகுறது? கொஞ்சமாச்சும் என்ன ஏதுன்னு பார்க்கணும். அடுப்படிக்கல வந்து எதுவும் பார்க்காம காலைல உட்காந்து குறை சொல்லணும்னே வந்து உட்காந்துருக்கு மாமியா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் அப்போக்கப்ப அந்த அப்டேட்டை தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் உங்கள் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நெட்டவள்ளி. பாய் பாய்.